சிம்பிளாக ஈஸியாக டீ கடை ஸ்டைலில் vazhakkai bajji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பெருங்காயம், உப்பு, மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், இது வந்து ஜீரணத்துக்காக. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கலர் எல்லாம் எதுவும் தேவையில்லை. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு திக்கான மாவு மாதிரி நம்ம கொண்டு வந்துடணும். இதுக்கப்புறம் வாழைக்காய் எடுத்துகிட்டு அதனோட தோலை மட்டும் லைட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா குழந்தைய சாப்பிடும்போது தோல் இருந்ததுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால தான். ஸோ இது மாதிரி கொண்டு வந்ததுக்கப்புறமா தின்னாக நம்ம இது மாதிரி துருவி எடுத்துக்கணும். அதாவது ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாம். கத்தியில் கட் பண்ணிங்கன்னா இந்தளவுக்கு தின்னாக வராது. இந்தளவுக்கு தின்னாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா உப்பி வரும். இப்போது அந்த பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு நல்ல சூடான எண்ணெயில் போடணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேம்லலாம் வைக்கவே கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டால் மட்டும்தான் அது உப்பி வரும். இல்லை அப்படின்னா ஃப்ளாட் ஆகிடும். ஸோ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் உள்ளே இருக்கிற அந்த வாழைக்காயும் நல்லா வெந்து வரும். இப்போது நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். சட்னியோட ரொம்ப சூப்பராக இருக்கும்.